உலகம் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய மகன் ஒருவரை திருமணம் செய்தார், இன்னொருவரை காதலித்துக் கொண்டிருக்கின்றார். பின்னர் காதலிப்பவர்களுக்கு இடையே வரும் பிரச்சனைக்காக அந்த காதலித்த பெண்ணின் காணொளிகளையும் புகைப்படங்களையும் சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்தார். அதுவும் அந்தரங்க புகைப்படங்களை பதிவு செய்தார். அதற்கு பதிலாக இந்த காதலி தன்னுடைய மகனின் மனைவி மற்றும் இரண்டு பெண் பிள்ளைகளின் புகைப்படங்களை சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்து அவர்களை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். என்ன எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது? இந்த விடயத்தை நான் மக்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். தன்னுடைய மகன் செய்யும் பிழை இரண்டு பெண்களை பாதித்திருக்கின்றது. ஒரு பெண் செய்யும் தவறு இங்கே பிள்ளைகளை பாதித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு என்னதான் தீர்வு என்று ஒரு தாய் எம்மை தேடி வந்திருக்கின்றார். தன்னுடைய முகத்தை மறைக்க வேண்டாம், இந்த விடயத்தை நான் மக்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும் என்று இங்கே வேதனையோடு தன்னுடைய வலிகளை சொல்வதற்காக வந்திருக்கின்றார். வணக்கம் அம்மா.
வணக்கம். இப்போ என்னோட மகன் வெளிநாட்டில் நிற்கிறார். அவர் வந்து இங்கே ரெண்டு புள்ள பஞ்சாதி இருக்குது, ரெண்டு பிள்ளைகளும் பஞ்சாதியும் இருக்கணும். அவர் இப்போ திருப்பி காதல் காதல்னு சொல்லி காதலிக்கிறார். அது அவர் அவைந்த பிரச்சனை. இப்போ எனக்கு வேண்டி வேண்டியதெல்லாம் என்னவென்றால் எந்த பிள்ளைகளின் படங்கள் பிடக்கூடாது. ஆபாச படங்களை விட்டு பிள்ளைகளை கேவலப்படுத்தி அவை படிக்கிற பிள்ளைகள் இந்த பள்ளி ப பள்ளிக்கூடம் இல்லாமைக்கு எவ்வளவோ அவை துன்பப்பட்டு கொண்டு வீடு இருக்கணும்.
அந்த உங்களுடைய மருமகளின் புகைப்படங்களையும் பிள்ளைகளின் தன்னுடைய பிள்ளைகளின் புகைப்படங்களையும் அவர் காதலிக்க
பிள்ளை அவற்றை காதலி அவற்றை காதலி விட்டு கொண்டிருக்கிறார். அப்ப அப்ப அந்த அதனால எந்த பிள்ளைகள் வந்து தாங்கள் சாக போறோம்னு சொல்லி நிற்கணும். படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாம நிலைமை என்னன்னு கேட்டால் தங்களுக்கு வெக்கம், அதில் பார்க்கிறவ தங்களை கதகப்பினம்னு சொல்லி அதில் போகுதல் இல்லை. எந்த பிள்ளைகள் நான் பெற்றதுக்காக எல்லாருக்கும் சொல்றேன், நான் வெக்கப்படுறேன், நான் வேதனைப்படுறேன். இப்படி ஒரு பிள்ளையை நான் பெற்றுட்டேன் என்று சொல்லி நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஆனால் எந்த பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அவையோடு தான் நான் எவ்வளவோ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு இதுக்கு நீங்கள் நல்ல ஒரு தீர்வு எந்த சமூகமாக இருந்தாலும் எனக்கு இந்த பிள்ளைன்ற படங்களை விட்டு இப்படி எல்லாம் உலக நாடு இல்லாமல் தெரிய வைக்கிறது எங்களுக்கு எனக்கு அது விருப்பம் இல்லை. அவ பஞ்சாதி அவ ஒரு அவவை பற்றி நீங்கள் அறிய வேணும்னு சொன்னா, அவ இந்த பிள்ளைகளை பற்றி நீங்கள் அறிய வேணும்னு சொன்னா இந்த ஊர்ல வந்து நீங்க விசாரிங்க. இந்த பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் எப்படி எந்த பேர பிள்ளைகளுக்கு அவ என்னவோ என்ன தெரியாது. எந்த பேர பிள்ளைகளுக்கு நீங்கள் தக்க நடவடிக்கை எடுத்து தர வேணும். எந்த ஒரு அரசாங்கமா இருந்தானே, எந்த நிர்வாகமா இருந்தானே, யாராக இருந்தானே எந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு எனக்கு செய்து எடுத்து எனக்கு தர வேணும். என்னால துன்ப நான் வயசு போன காலத்துல அவர்கள் அழுகிறத பார்த்து கொண்டு எனக்கு இருக்கல. அம்மா
நீங்கள் உங்களுடைய மகனிடம் இது தொடர்பாக பேசவில்லையா?
அவரோட நான் பேசுறேன் இல்லை. அவரோட இப்போ ரெண்டு வருஷமாக அவரோட எனக்கு ஒரு தொடர்பும் இல்லை.
நாட்டுக்கு வந்து போகவில்லையா?
நாட்டுக்கு வந்து போனதுல அவர் கதைச்சவர். பேருந்து நாட்டுக்கு விட்டு எப்போ போனாரோ அண்டையிலிருந்து அம்மான்ற முகம் அவர் சுருக்கமாக சொல்ல போனால் அவருக்கு எங்கட உறவு இருக்கிறதுன்றே தெரியாது. அவாண்ட உறவுகளோட தான் அவருக்கு தொடர்பு. அவன் சித்தப்பாவாம் சித்தியாம் அக்காவாம் தங்கையாம் நிறைய காசும் அனுப்பி இருக்கிறார். அவரே உங்க என்ன தெரியும் என்னது போட்டு கிடக்கு, தனக்கு இவ்வளவு காசு நான் அனுப்பிட்டேன். அப்போ வாக்கு வேலை வந்து காசு பண்ற வேலை, அதுக்காக இங்கே பிள்ளைகளை நான் பழிவா கொடுக்க நான் விரும்பல.
அவ கதைக்குமா போல கதைச்சு காசு வேண்டுமா போல வந்துட்டு எங்கட வீட்லயுமே எவ்வளவோ கஷ்டப்பட்டதுகள் இருக்கினோம். என் குடும்பத்திலுமே எவ்வளவோ கஷ்டப்பட்டதுகள் இருக்குகள், வருத்தங்காரர் இருக்கினோம். அம்மா என்ன சாப்பிட்டான்ற புள்ள கேட்காத அளவுக்கு இவ்வளவு நோ செய்து வச்சுக்கிறான். ஓ இல்லையாண்டா டெலிஃபோன் எடுத்தா முதல் கேட்கறது பிள்ளைகள் எங்க, அம்மா அங்க என்றுதான் முதலுக்கு வசனம் அதுதான் வரும்.
எவ்வளவு காலம் அவர் வெளிநாட்டுக்கு சென்று?
அவர் இப்போ பன்னெண்டு வரைக்கும் பன் அவர் தொடர்ந்து கதைச்சு கொண்டிருப்பேன்.
பன்னிரண்டு வருடமாகவும் உங்களோட கதைத்து கொண்டிருந்தாரா?
இப்போ வந்துட்டு போன அப்புறம் தான் பிள்ளைங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. போன வருஷம் வந்தவர் இங்கே வந்துட்டு போன அப்புறம் தான் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை.
அண்மையில் நாங்கள் ஒரு காணொளி பதிவு செய்திருந்தோம். அவருடைய காதலி வந்து இங்கே எங்களோடு கதைத்திருந்தார்.
ஓ அவ இங்கே வந்து ஆ ஆ
அவர் அவவினுடைய புகைப்படங்களை எல்லாம் அவர் பதிவு செய்கின்றார். அவவினுடைய குடும்பத்தினரின் புகைப்படங்களை எல்லாம் இவ்வாறு அவமானப்படுத்தி பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அது தொடர்பாக உங்களுக்கு தெரியுமா, அல்லது அதை நீங்கள் உங்களுடைய மகனிடம் நீங்கள் கேட்டீர்களா?
அது எங்களுக்கு தெரியும் அம்மா. எப்படி நாங்கள் கேட்டது தான். ஆனபடி இந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டே இருக்கணும். தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தோடனே அவர் வேண்ட படத்தை போடுறார், இவ எங்கட படத்தை போடுறா. இவாக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இவா எங்களை கேட்டு காதலிச்சாலும் இல்லை, பிள்ளைகளை கேட்டு காதலிச்சாலும் இல்லை. இவ ஒரு நல்ல பொம்பளை இருந்தா இவர் தான் இளந்தாரி என்று சொன்னேக்க வந்து விசாரிச்சிருவோம். ரெண்டு தரம் வந்தவ தானே ஊருக்கு, இங்க எங்கட ஊருக்கு வந்தவ தானே.
ஏற்கனவே உங்களுக்கு அவை தெரியுமா?
எங்களுக்கு ஏற்கனவே தெரியாது. அது பிற்பாடு இவள் வந்தவள். அப்ப வரே வரும்போது இவ விசாரிச்சிருக்கலாம், இவருக்கு பொஞ்சாதி இருக்கல இருக்குதோ பிள்ளைகள் இருக்கோண்டு. அது விசாரிக்காம இவ என்ன காதலிக்க போனவ? இதெல்லாம் சரி. அவ வந்து மொழிபெயர்ப்பா நல்ல அவன் மொழிபெயர்ப்பெல்லாம் அவ போடே இருக்கட்டும்.
இப்பொழுது இது இந்த காணொளி மூலம் உங்களுடைய மகனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அவருக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னா, அவாஞ்ச படத்தையும் அவேண்ட ஃபேமிலி படத்தையும் போடப்படாது. இவர் இவேஞ்ச படமும் அவா போடப்படாது. நீங்கள் ரெண்டு பேரும் என்னவும் செய்யுங்கோ, குத்துக்கரணம் அடிங்கோ, என்னமும் செய்யுங்கோ, அது உங்களோட பிரச்சனை. எங்கட பிள்ளைகளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ அவ வந்து பிள்ளைகளை காட்டி காட்டிக்கெல்லாம் காசு வேண்டி இருக்கிறா அவர்கிட்ட. இது சித்தப்பாஞ்ச பிள்ளை, இது அத்தைன்ற பிள்ளைன்னு சொல்லி எல்லாம் காசுகள் எல்லாம் கேட்டு பிள்ளைகளுக்கு பிறந்த நாளுக்கு அது இதுக்கெல்லாம் செய்திருக்கிறான். அதே நேரத்தில் இவாலே எங்களை பிள்ளைகளுக்கு ஒரு பிரயோசனம் இல்லை படம். அது அவாஞ்ச பிரச்சனை. இந்த பிள்ளைகளை அவ விட வேண்டிய அவசியம் இல்லை. எங்க வீட்டு பணத்தையும் வேண்டிக் கொண்டு எங்கட பிள்ளைகளை கேவலப்படுத்துறாண்டா இது ஒரு பொம்பளையோ உஞ்ச ஃபேமிலி போட்டோ வருதாண்டா நீ என்னத்துக்கு அவனுக்கு உஞ்ச படங்களை கொடுத்த நீ ஃபேமிலி விட சொல்லி நாங்கள் தந்தோம் அந்த படம் எங்களோட ஃபேமிலிக்கு போட சொல்லி நீ காசு பண்ணுறதுக்காகத்தான் நீ அங்கே ஃபேமிலி படம் கொடுத்த போட்ட நீ. இதுதான் நம்ம உண்மை. எல்லாருக்கும் காசு அனுப்பி இருக்கிறார், மாமாக்கு அனுப்பி இருக்கிறார், அண்ணாக்கு அனுப்பி அஞ்சு லட்சம் அண்ணாக்கு அனுப்பினது. இதெல்லாம் செய்விச்சு போட்டு இன்றைக்கு வந்து அவர் கொடுக்கறது என்ன குறை போல குறை கிடக்குது என்ன அது எங்களுக்கு தெரியாது. இப்போ எங்கட பிள்ளைகள் தங்களுக்கு பிரச்சனை வந்தோடனே எங்கட பிள்ளைகளை விடுறான், இந்த பேர பிள்ளைகளை விடுறான், இந்த தங்க பவுன் பேர பிள்ளைகள். உங்கள் யாரா இருந்தாலும் ஊர்ல வந்து விசாரிங்கோ இந்த பிள்ளைகள் ரெண்டு டைம் எப்படி. எந்த நேரமும் நான் கட்டுக்காவலாக தான் இருக்கிறேன் வீட்டில்.
இப்போ இந்த பதிவு வந்து ஏற்கனவே அவ காதலியின் பதிவை நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அவருடைய முகத்தை நாங்கள் மறைத்துத்தான் பதிவு செய்திருந்தோம். என்று சொன்னால் இப்படி குடும்பத்தினருடைய பிரச்சனைகள் அவர்கள் தலைகுனிய வேண்டிய நிலைமை வரும் என்பதற்காக. ஆனால் இன்று நீங்கள் உங்களுடைய மகன் செய்யும் தவறை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி வந்த விடயம் என்பது ஒரு முன்மாதிரியான ஒரு அன்னையாகத்தான் நாங்கள் உங்களை பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது இதில் பாதிக்கப்படுவது பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள்.
ஓ
உங்களுடைய மருமகள் தொடர்பாக தகவலை நீங்கள் தாருங்கள்.
என்ன
ஏனென்று சொன்னால் இப்பொழுது அவர்களுடைய பிரச்சனைக்குள் அவருடைய அவர் தொடர்பான த தவறான ஒரு கணிப்பும் வெளிவந்திருப்பது போல தெரிகிறது. கூறுங்கள்.
எந்த மருமகளால் எந்த மகனுக்கு ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை, எங்களோட குடும்பத்துக்கோ ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ அன்றைக்கு வரை எப்படி விட்டுட்டு போனாரோ அதே மாதிரி தான் அவள் அன்றைக்கும் இருக்கிறான். நான் எந்த கோயிலில் போனாலும் அடிச்சும் சத்தியம் பண்ணுவேன், யாரே நீங்கள் விசாரிக்கலாம். எப்பவும் எந்த மருமோள் எந்த மருமோளா தானே, இவனுக்கு பொஞ்சாதி மாதிரி தானே. இவள் வந்து காட்டி காட்டி காசு பண்ற பொம்பளை, இவளே மங்களையும் சமனா கொண்டு வர முடியாது. இவள் எத்தனை பேரோட என்னென்னவெல்லாம் செய்துக்கிறாள் பிள்ளை. இல்லையண்டா இவள் எங்களோட ஊர்ல உள்ள பொடிகள் எல்லாரையும் இந்த குரூப்பில் சேர்த்து எங்களை கேவலப்படுத்துறாள். அப்படி ஒன்று நாங்கள் செய்வோமே, செய்த நாங்கள் இவ்வளவு காலத்துல இவளுக்கு இதுகளெல்லாம் வர வராமைக்கு இப்ப நீங்கள் தடை செய்ய வேணும் பிள்ளை. இதுகளெல்லாம் வராமைக்கு தடை செய்ய அவே குரூப்பில் பாக்குறவ மற்ற நாளைக்கு எங்களோட எங்களை கண்டா சிரிப்பு. இப்படி ஒரு கேவலமா நாங்கள் வாழ இல்லை எங்களோட ஊர்ல இருந்து. எவ்வளவு ஆதங்கத்துல நாங்கள் வாழ்றோம் தெரியுமோ? சாப்பிட்ற சாப்பாடே எங்களுக்கு இந்த பிள்ளைகள் சீரா சாப்பாடு சாப்பிட மாட்டுதுகள் பிள்ளைகள். ராத்திரி நான் புட்டுகளை வச்சு முட்டைகள் பறிச்சு வச்சிருந்தேன், அது அப்படியே கிடக்கு பிள்ளை. இப்ப சுட வச்சு போட்டு சொன்னேன்னா இந்த கிடக்கிற சாப்பாட்டை சாப்பிடுங்கன்னு சொல்லி இன்னுமே சாப்பிட இல்லை.
பாடசாலை செல்வதில்லையா?
இல்லை இல்லை அவ இப்போ ரெண்டு வருஷம் அவ வந்து ஏழு எடுக்கிற புள்ள, டியூஷன் போகிற இல்லை பிள்ளை, கேளுங்க படிவா, டியூஷன் போகிற இல்லை, பள்ளிக்கூட படிப்பு மட்டும்தான்.
எவ்வளவு காலம்?
ஓயில் இல்லை, ஓயிலில் ஓயில் எடுத்து எல்லா படமும் பாஸ். மூத்தவாம ஒரு இடம் போகிற இல்லை. நீங்கள் சொன்னால் நம்புறீங்களோ தெரியாது. இப்போ ஏழு படிக்க வலிக்கிட்ட தான் இந்த ரணகளை எல்லாம் கூடினது. இல்லைன்னா அந்த பிள்ளைங்க படிப்பு எங்கே போயிருக்கு? பத்தொன்பது பதினெட்டு வயது மட்டும் அதுல போன் தெரியாத கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு போன் என்ன தேவைக்கணும்? இப்போ மூத்தவாக பத்தொன்பது வயசுக்கு போன். இவ லேப்டாப் வச்சுக்கிறா, இவ வந்து அந்த கேம்கள் இறக்கி விளையாடுறது, மற்ற அதுலேயும் ஒன்றும் பார்க்கல. ஏனம்மா சுருக்கமா சொல்ல போனா அவர் இந்த வீட்டையே பார்க்கறது சிசிடி கேமரா கொடுத்தே பூட்டினவர் வீட்டுக்கு. இப்போ நாங்கள் அவருக்கு எல்லாம் கனெக்ஷன் எல்லாம் விட்டுட்டோம், அறுத்தறிஞ்சாச்சு, ஒன்றுமில்லையா அவருக்கு. எங்களை வீட்டை வாரவ போறவ எல்லாரையும் தெரியும். நீங்கள் வந்தங்க கேமராவை பாருங்கோ, எங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதா, ஒரு ஆம்பளை வாரானோண்டு இப்போ ஆக்களை பார்க்க எங்களுக்கு ஆசை. நான் வெளியில போவேன், இந்த பிள்ளைகளுக்கு ஆக்களை பார்க்க ஆசை. வீட்டுல கேமரா இருக்கம்மா, நீங்கள் வாங்கோ கேமராவை நாங்கள் காட்டுறோம். அப்படித்தான் நாங்கள் வாழுறோம். இந்த பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் ஒன்று இருக்குது, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வர வேணும் என்றுதான் நாங்கள் வாழுறோம். முந்தைய என்ன அவருக்கும் இருந்தது, கனெக்ஷனா இருந்தது, கேமரா அவர் பார்ப்பார் அங்க இருந்து. இப்ப இவளுக்கு எல்லாம் எடுத்து அவளுக்கு போட்டுடுவானല്ലോ, எங்கட பிரச்சனையை அவள் பார்க்க வேணும் என்று நாங்கள் அதை அவருக்காகவே நாங்கள் கட் பண்ணி போட்டோம். நீங்க எங்களை ஒன்றும் பார்க்க தேவையில்லை, உருவு தெரியும் தானே எங்களை பற்றி. எங்கண்ட வீட்டுக்கு எங்கண்ட வீட்டுக்கு பாதுகாப்புக்கு நாங்கள் கேமரா இப்போ நாங்கள் இது வச்சிருக்கிறோம். யார் இதை நாங்கள் உள்ளுக்கு படுத்திருப்போம், உள்ளுக்கு கேமரா கிடக்கும், யார் எங்கண்ட வீட்டை வாரது நே போகிறது பூனை போகிறது எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு படுத்திருப்போம். சரி, அப்படி நாங்கள் பாதுகாப்போடு நாங்கள் இருக்கிறோம் வீட்டில்.
நீங்கள் எங்களோடு உரையாடும் போது கூறியிருந்தீர்கள், எட்டு வயதிலிருந்து உங்களுடைய மருமகளை உங்களுக்கு தெரியும் என்று சொல்லியிருந்தீர்கள்.
ஐயோ எட்டு வயசுலையோ அவன் தாய் அம்மாவை அப்பாவை குமார் புள்ளியா இருந்த காலத்துல தெரியும். சுருக்கமா சொல்ல போனா அவன் சொந்த மாமாவைத்தான் எந்த மகள் கல்யாணம் செய்தவா. அவளோட சொந்த மாமா இருக்கிறாரோ அவரை தாயின் தம்பியார் தான் எந்த மகள் கல்யாணம் செய்தது. அந்த காலத்துலேருந்து அவ எங்களுக்கு தெரியும். இவ வந்து வேற ஊர் இல்லை தானே அம்மா, நாங்கள் பக்கம் பக்கம் இருக்கிறோம். அப்போ அவன் ஃபேமிலியே எங்களுக்கு தெரியும், எங்களோட ஃபேமிலியும் அவைக்கு தெரியும். இந்த ஃபேமிலி அவனொரு இந்த மோன் ஒரு இப்படி இப்படி ஊசியால நூறு கொடுக்குறாள். இந்த ஒரு கேவலம் கட்ட பொம்பளைன்னா இந்த பொம்பளைய கொண்டு போயிருக்க மாட்டான். பதினாறு வயசுல கொண்டு ஓடினேன். அவனுக்கு இருபத்தொரு வயசு, அவனுக்கு நாற்பத்தொரு வயசு, பத்தொன்பது வயசுல பிள்ளை இருக்கு. இருபது வருஷம் கல்யாணம் செய்து.
ஆம் உறவுகளே, இந்த விடயத்தை நாங்கள் அம்மாவின் விருப்பத்தின் அடிப்படையில் இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்கின்றோம். இது ஒரு தனிப்பட்ட குடும்பத்தின் பிரச்சனை, ஏன் இவ்வாறான பிரச்சனைகளை நீங்கள் பதிவு செய்கிறீர்கள் என்று நீங்கள் ஒரு சிலர் கேட்கலாம். பொதுவெளியில் இவர்களுடைய புகைப்படங்களை பதிவு செய்து அன்னையின் புகைப்படத்தையும் பதிவு செய்திருக்கின்றார்.
ஓ.
புகைப்படங்களை பதிவு செய்து அவமானப்படுத்துவது போல காணொலிகளை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அம்மாவின் மகனை தான் காதலித்தேன், அவர் ஏற்கனவே திருமணமானவர் என்று எனக்கு தெரியாது, என்னுடைய புகைப்படங்களையும் காணொலிகளையும் அவர் பதிவு செய்கிறார் என்று ஏற்கனவே இங்கே வந்து ஒரு காணொலியில் பெண் என்னுடைய வாக்குமூலத்தை தந்திருந்தார். அந்த பதிவையும் நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருந்தோம். ஆனால் அவருடைய மனைவி அவருடைய பிள்ளைகளின் புகைப்படங்களை அதே போலவே அந்த பெண்ணும் பதிவு செய்கின்றார் என்ற குற்றச்சாட்டு தான் இந்த காணொலியாக இருக்கின்றது. அன்னையின் ஒரு வேண்டுகோள் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அவரும் அந்த பெண் தொடர்பான புகைப்படங்களையோ சொந்தங்களின் புகைப்படங்களையோ பதிவு செய்யக்கூடாது. அதே போலவே மகன் காதலிக்கும் பெண்ணும் அவருடைய மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளின் புகைப்படங்களை அவதூறாக பதிவு செய்யக்கூடாது என்பதுதான் அவருடைய வேண்டுதலாக இருக்கின்றது. இதை நாங்கள் மக்களிடம் தருகின்றோம். ஏனென்று சொன்னால் பொதுவெளியில் அந்த பதிவுகள் முகநூலில் இருக்கின்றது என்பதுதான் இங்கே வேதனையான பதிவாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. கிளிநொச்சியை கிளிநொச்சி தர்மபுரத்தை சேர்ந்த பெண் இவ்வாறான விடயங்களை செய்கின்றார் என்றும் அன்னை கூறியிருக்கின்றார். இதில் சரி பிழைக்கு அப்பால் ஒரு சமூக வலைத்தளத்தில் அவதூறாக பெண் பிள்ளைகளுடைய புகைப்படங்களை யார் பதிவு செய்தாலும் அது தவறாகவே கருதப்படும். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.